பிரம்மபாபாவின் அன்புதான் நிர்வாகத்தின் முதல் வெற்றியாக அமைந்தது. அவர்களுக்கு ஞானம் விளங்கவில்லை. சிவ்பாபாவையும் அவருடைய வடிவத்தில் ஆரம்பத்தில் அவர்கள் உணரவில்லை. அன்பைத்தான் உணர்ந்தார்கள். ஏனென்று கேட்டால் அவர் முற்றாக பற்றை வெற்றி கொண்டார். இந்த பற்று சடப்பொருள் மட்டுமல்ல, தன்னுடைய லௌகீக உறவினர்கள் மீதுள்ள அனைத்து பற்றையும் அவர் முற்றாக வெற்றி கொண்டார். அதனால்தான் இந்த 100% அன்பு சாத்தியப்பட்டது. இந்த 100% அன்புதான் இந்த யக்ஞாவின் வளர்ச்சிக்கு அத்திவாரமாக அமைந்தது. அவருடைய லௌகீக உறவினர்கள் அவருடன் இருந்தாலும் கூட யாருமே பிரம்மபாபா இன்னாருக்கு சொந்தம் என்று உணராத அளவிற்கு அவர் அந்த பற்றை வெற்றி கொண்டிருந்தார். அவருடைய உணர்வு கலப்படம் இல்லாமல் இருந்ததனால் அனைவரையும் சமனாக பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அனைவருமே பாபா எனக்குரியவர் என்பதை அனைவரும் உணரக்கூடிய விதமாக இருந்தது. ஆனால் நாங்கள் ஏனைய பலவீனங்களை கருத்தில் கொள்கின்ற போது மிக கவனமாக இருப்போம். அதனை வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதில் எந்த ஒரு துளியும் வரக்கூடாது என்பதிலும் கவனமாக இருந்து முயற்சி எடுப்போம். ஆனால் பற்றென்ற விடயத்தில் அதற்கு கதவுகளை திறந்து விட்டிருப்போம். என்னதான் இருந்தாலும் இந்த உறவில் கொஞ்சம் பற்றிருக்கத்தானே செய்யும் என்று சொல்லி நாங்களே கதவுகளை திறந்து விடுவோம். ஆனால் இது அன்பில் கலப்படத்தை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் சிந்திப்பதில்லை. அன்பில் கலப்படம் வந்தால் நிர்வாக ரீதியாக எல்லோரையும் சமனாக பார்ப்பதிலும் கலப்படம் வரப்பாக்கும். ஆகவே அந்த இடத்தில் மற்றவர்கள் என்னில் அன்பை உணர்வதற்கு பதிலாக என்னுடைய பலவீனத்தை பார்க்க தொடங்குவார்கள், அல்லது எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியாமல் போவார்கள், அல்லது என்னால் பெரும்பான்மையானவர்களை வழிநடத்த முடியாமல் போய்விடும். ஆகவே பற்று என்னை ஆட்கொள்கின்ற போது இது மற்றவர்களை பராமரிப்பதிலும் ஒரு பாதிப்பை கொண்டு வரும் என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். அப்போது மட்டும்தான் எங்களால் மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாக முடியும். மற்றவர்களுக்கு என்னால் மிகச்சிறந்த உதாரணமாக முடியும். அன்பென்ற பாடத்தில் நான் தேர்ச்சியாகினால் மட்டும் போதும். வேறு பௌதீக திறமைகள் நிர்வாகத்திற்கு அவசியமில்லை. அன்பிருக்கின்ற பட்சத்தில் என்னாலும் மிகச்சிறந்த தலைவராக முடியும். ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।